தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, இதோ இன்றைய நாளில் நான் பலவிதமான செய்திகளை கேள்விப்பட்டேன். ஆம் அன்பு தந்தையே, இதோ இந்த உலகில் தாய் தந்தை இழந்து அனாதையாக இருக்கின்ற எத்தனையோ கைவிடப்பட்ட குழந்தைகள் வயது வந்தும் கூட திருமணம் செய்ய இயல முடியாமல் இருக்கின்றார்கள். உறவினர்கள் என்று சொல்லிக்கொண்டு உதவி செய்யாமல் இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் நீர்தாமே தகுந்த துணையை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களது வாழ்வும் சிறப்பாக அமைந்து திருக்குடும்பத்தைப் போல அவர்கள் ஒரு குடும்ப வாழ்வை வாழ நீர் அனுமதி தந்திரள வேண்டும் என்றும், வாழ்க்கையை நீர் ஓர் உதவியை ஒருவருக்கொருவர் துணையை ஏற்படுத்தி தந்திரள வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் உம்மை இறைஞ்சி மன்றாடுகின்றேன். ஆமேன்.